மலர்ந்திருக்கும் இந்த ஆண்டு உங்கள் அனைவருக்கும் இனிய ஆண்டாக அமையட்டும். சமூகம் ஊடகத்தின் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய புதுவருட நல்வாழ்த்துக்கள். சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக இஸ்ரேலுக்கு தூக்கமில்லாத இரவு தொடரும் அதிரடி தாக்குதல்கள், அமெரிக்க வாக்காளர்களை குறிவைத்து பரப்பப்பட்ட தவறான தகவல்கள், ரஷ்ய ஈரானிய குழுக்கள் மீது அமெரிக்கா விதித்த தடை, இஸ்ரேலுக்கான ஆதரவு சவுதி அரேபியாவை ஏமாற்றிய அமெரிக்கா, இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பிறந்துள்ள நிலையில் எதிர்ப்பு படைகளின் தொடர்ச்சியான தாக்குதல்களில் இருந்து இஸ்ரேலுக்கு இன்னும் ஓய்வு கிடைக்கவில்லை. ஏமனின் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் இஸ்ரேலிய பகுதிகளை நோக்கி ஏவுகணைகளை வீசி புதிய போர் முனையை ஆரம்பித்துள்ளனர். மறுபுறம் போர் நிறுத்தத்திற்கான நிபந்தனைகள் பேசப்பட்டாலும் ஹமாஸ் சண்டை போடுகிறது. இஸ்ரேல் இப்போது மூன்று முனைகளில் நேரடி போரில் ஈடுபட்டுள்ளது. ஹவுதிகள், ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லாவுடன் இஸ்ரேலின் போர் தொடர்கிறது. மறுபுறம் காசாவில் போர் நிறுத்தம் தொடர்பாக ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் இடையேயான பேச்சுவார்த்தை நிறுத்தப்பட்டுள்ளது. நிபந்தனையின்படி ஹமாஸ் முப்பத்தி நான்கு கைதிகளை விடுவிக்க வேண்டும் என்று இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவித்தன. ஆனால் ஹமாஸ் கடைசி நேரத்தில் அந்த ஒப்பந்தத்தை கைவிட்டுள்ளது. ஹமாசுடனான போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் முதல் கட்டத்தின் போது விடுக்கப்பட வேண்டும் என்று இஸ்ரேல் கூறிய பணைய கைதிகளின் பட்டியலை ஹமாஸ் நிராகரித்துள்ளதாக கான் பொது ஒளிபரப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது. அறிக்கையின்படி பட்டியலில் உள்ள முப்பத்தி நான்கு பணைய கைதிகளில் இருபத்தி இரண்டு பேரை விடுவிக்க ஹமாஸ் தயாராக உள்ளது. ஆனால் மற்ற பன்னிரண்டு பேரை விடுவிக்க மறுக்கிறது. காசாவை தளமாக கொண்ட ஹமாஸ் முதல் கட்டத்தின் போது எஞ்சியிருக்கும் இருபத்தி இரண்டு பணைய கைதிகள் மற்றும் பன்னிரண்டு உடல்களை விடுவிக்க முன்வந்தது. ஹமாஸின் இந்த முன்மொழிவை இஸ்ரேல் ஏற்க மறுத்துவிட்டதாக அறிக்கை கூறுகிறது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் கீழ் ஹமாஸ் முதற்கட்டமாக முப்பத்தி நான்கு கைதிகளை உயிருடன் திருப்பி அனுப்ப வேண்டும் என்று கூறியுள்ளது. சாத்தியமான உடன்படிக்கையின் முதல் கட்டமாக விடுவிக்கப்படும் பணைய கைதிகள் பட்டியலில் இஸ்ரேலிய வீரர்களாக ஹமாஸ் கருதும் பதினோரு பேரையும் சேர்க்குமாறு இஸ்ரேல் கோரியுள்ளதாக எகிப்தின் அல்ஹாட் அவுட்லெட் தெரிவித்துள்ளது. பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு புரோஸ்டேட் அறுவை சிகிச்சைக்கு பிறகு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நேரத்தில் இவை அனைத்தும் நடக்கின்றன. இதேவேளை ஏமனில் இருந்து இஸ்ரேல் மீது ஏவப்பட்ட ஏவுகணையை அதன் வான் பாதுகாப்பு அமைப்பு இடைமறித்ததாக இஸ்ரேலிய ராணுவம் திங்கட்கிழமை பிற்பகுதியில் கூறியது. இருப்பினும் இந்த தாக்குதல்கள் மத்திய இஸ்ரேல் முழுவதும் சைரன்களை ஒலிக்கச் செய்தன. இரண்டு வாரங்களுக்குள் இது ஏழாவது தாக்குதல். ஏவுகணை இஸ்ரேல் வான் எல்லைக்குள் நுழைவதற்கு முன்பே இடைமறித்ததாக ராணுவம் தெரிவித்துள்ளது. நேற்றிரவு பதினோரு மணிக்கு பிறகு மத்திய இஸ்ரேலில் சைரன்கள் ஒலிக்கத் தொடங்கியது. ஏவுகணையின் சிதைவுகளால் பெரிய சேதம் எதுவும் ஏற்படவில்லை. ஆனால் அதன் ஒரு பெரிய துண்டு ஜெருசலேமுக்கு அருகிலுள்ள பீட் ஷெமேஷ் நகரின் டமட் பீட் ஷெமேஷ் அலெஃப் பகுதியில் விழுந்தது. இதற்கிடையில் இஸ்ரேல் ஹவுதிகளுக்கு இறுதி எச்சரிக்கையையும் விடுத்திருந்தது. நாங்கள் ஹவுதிகளுடன் முழுமையான போரை தொடர்கிறோம். இந்நாளும் எந்த நாளும் இஸ்ரேலை தாக்க நாங்கள் அவர்களை அனுமதிக்க மாட்டோம். அவர்கள் கற்றுக்கொள்ளும் வரை நாம் அவர்களுக்கு இறுதி அடியாக இருப்போம். ஹமாஸ் கற்றுக்கொண்டது, ஹிஸ்புல்லாவும் கற்றுக்கொண்டது, அதே நேரம் சிரியாவின் அசாத்தும் கற்றுக்கொண்டது போல் இப்போது ஹவுதிகளும் கற்றுக்கொள்வார்கள் என்று நெதன்யாகு கூறியதாக டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இருந்த போதிலும் இஸ்ரேலின் இந்த எச்சரிக்கையையும் தாண்டி ஹவுதிகள் இஸ்ரேல் மீது கடுமையான தாக்குதலை நடத்தி வருகின்றனர். இதற்கிடையில் இஸ்லாமிய ஜிஹாத் தளபதியை கொன்றதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. பலஸ்தீன ஆயுத குழுவான இஸ்லாமிய ஜிஹாத் அமைப்பின் உயர் அதிகாரியை இந்த மாத தொடக்கத்தில் கொன்றதாக இஸ்ரேல் ராணுவம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. வடக்கு காசாவில் உள்ள இஸ்லாமிய ஜிஹாத் ஏவுகணை பிரிவின் தளபதி அனஸ் முகமது சாதி மஸ்டி என்பவரையே இஸ்ரேல் கொலை செய்துள்ளதாக கூறப்படுகிறது. மஸ்டி இஸ்ரேல் அரசின் குடிமக்களை குறிவைத்து இயக்கத்திற்கான பயங்கரவாத நடவடிக்கைகளை இயக்கி மேற்பார்வையிட்டார் என்று ராணுவம் அறிக்கையில் கூறியது. மறுபுறம் அமெரிக்க வாக்காளர்களை குறிவைத்து தவறான தகவல்களை பரப்பியதாக ரஷ்ய ஈரானிய குழுக்கள் மீது அமெரிக்கா தடைகளை விதித்துள்ளது. இந்த ஆண்டு தேர்தலுக்கு முன்னதாக அமெரிக்க வாக்காளர்களை தவறான தகவல்களுடன் குறிவைக்கும் ஈரானிய மற்றும் ரஷ்ய முயற்சிகளுடன் தொடர்புடைய இரண்டு குழுக்களுக்கு அமெரிக்கா தடைகளை விதித்துள்ளது. கருவூல அதிகாரிகள் செவ்வாயன்று பொருளாதார தடைகளை அறிவித்தனர். நவம்பர் வாக்கெடுப்புக்கு முன்னர் இரு அமைப்புகளும் அமெரிக்கர்களிடையே பிளவுகளை தூண்ட முயன்றதாக குற்றம் சாட்டினர். போலியான வீடியோக்கள், செய்திகள் மற்றும் சமூக ஊடக பதிவுகள் உள்ளிட்ட தவறான தகவல்களை பரப்புவதாக அமெரிக்க உளவுத்துறை குற்றம் சாட்டியுள்ளது. ஈரான் மற்றும் ரஷ்யாவின் அரசாங்கங்கள் எங்கள் தேர்தல் செயல்முறைகள் மற்றும் நிறுவனங்களை குறிவைத்து இலக்கு வைக்கப்பட்ட தவறான தகவல் பிரச்சாரங்கள் மூலம் அமெரிக்க மக்களை பிளவுபடுத்த முற்பட்டன என்று பயங்கரவாதம் மற்றும் நிதி உளவுத்துறைக்கான கருவூலத்தின் துணை செயலாளர் பிராட்லி டி ஸ்மித் ஒரு அறிக்கையில் தெரிவித்தார். புவிசார் அரசியல் நிபுணத்துவத்திற்கான moscow வை தளமாக கொண்ட ரஷ்ய குழுவானது செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட வீடியோக்கள் உட்பட அமெரிக்க வேட்பாளர்களை பற்றிய தவறான தகவல்களை உருவாக்குதல், நிதியளித்தல் மற்றும் பரப்புதல் ஆகியவற்றை மேற்பார்வையிட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். குழுவை தவிர புதிய தடைகள் அதன் இயக்குநருக்கும் பொருந்தும். அவர் ரஷ்ய ராணுவ உளவுத்துறை முகவர்களுடன் நெருக்கமாக பணியாற்றியதாகவும் மேற்கு நாடுகளுக்கு எதிரான சைபர் தாக்குதல்கள் மற்றும் நாச வேலைகளை மேற்பார்வையிடுவதாகவும் கூறுகிறார்கள். அமெரிக்க வேட்பாளர்களை பற்றிய போலியான வீடியோக்களை விரைவாக தயாரிக்க மையம் ஏஐ பயன்படுத்தியதாக அதிகாரிகள் கூறுகின்றனர். இது முறையானதாக தோற்றமளிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்ட போலி செய்தி வலைத்தளங்களை உருவாக்கியதோடு ரஷ்ய சார்பு உள்ளடக்கத்தை உருவாக்க அமெரிக்க இணைய நிறுவனங்களுக்கு பணம் செலுத்தியது என்றும் கூறப்படுகிறது. புலனுணர்வு வடிவமைப்பு உற்பத்தி மையம் என்ற ஈரானிய குழுவானது ஈரானின் துணை இராணுவ புரட்சி காவலரின் துணை அமைப்பாகும் என்று அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்தனர். இதை அமெரிக்கா ஒரு வெளிநாட்டு பயங்கரவாத அமைப்பை நியமித்துள்ளது. அமெரிக்காவில் அரசியல் பதட்டங்களை தூண்டுவதற்கு குறைந்தபட்சம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இந்த மையம் செயல்பட்டு வருவதாக அதிகாரிகள் கூறுகின்றனர். காசாவில் ஹமாஸுக்கு எதிரான இஸ்ரேலின் போருக்கு எதிராக அமெரிக்காவில் ஆர்ப்பாட்டங்களை ஊக்குவிக்க ஈரானிய அரசாங்கம் முயற்சிப்பதாக அமெரிக்க புலனாய்வு அமைப்புகள் குற்றம் சாட்டியுள்ளன. டொனால்டு ட்ரம்பின் பிரச்சாரத்தின் மூத்த உறுப்பினர்கள் உட்பட பல உயர் தற்போதைய மற்றும் முன்னாள் அமெரிக்க அதிகாரிகளின் கணக்குகளை ஈரான் ஹேக் செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. தேர்தலுக்கு முந்தைய மாதங்களில் அமெரிக்க உளவுத்துறை அதிகாரிகள் ரஷ்யா, ஈரான் மற்றும் சீனா ஆகிய அனைத்தும் அமெரிக்க ஜனநாயகத்தின் மீதான நம்பிக்கையை குழிபறிக்க முயன்றதாக கூறினர். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினை புகழ்ந்து உக்ரைனுக்கான நிதியை குறைக்க பரிந்துரைத்த மற்றும் நேட்டோ ராணுவ கூட்டணியை மீண்டும் மீண்டும் விமர்சித்த இறுதி வெற்றியாளரான ட்ரம்பை ரஷ்யா முட்டுக் கொடுக்க முயன்றது என்றும் ஈரான் ட்ரம்பின் வேட்பு மனுவை எதிர்க்க முயன்றதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இறுதியாக அமெரிக்காவின் ஐந்தாம் தலைமுறை எஃப் தேர்ட்டி ஃபைவ் ரக போர் விமானத்தை Saudi Arabia வாங்க ஆர்வம் காட்டி வந்தது. இந்த விமானத்தை வழங்குவதாக நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு அமெரிக்கா கூறிய நிலையில் தொடர்ந்து இழுத்தடித்து வந்தது. இதன் பின்னணியில் இஸ்ரேல் மீதான அமெரிக்காவின் உறுதியான நிலைப்பாட்டை அடுத்து Saudi Arabia தற்போது துருக்கியின் ஐந்தாம் தலைமுறை விமானத்தை வாங்க முடிவு செய்துள்ளது. Saudi Arabia அமெரிக்கா இடையே நல்ல நட்பு என்பது உள்ளது. இரு நாடுகளிடையே வணிகம் ரீதியிலான நல்ல உறவு அமைந்துள்ளது. அமெரிக்காவிடம் ஐந்தாம் தலைமுறை விமானம் உள்ளது. இது தவிர ரஷ்யா மற்றும் சீனாவிடம் மட்டுமே ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்கள் உள்ளன. இந்நிலையில் தான் அமெரிக்காவிடம் இருந்து Lockheed Martin F thirty five Lightning two எனும் போர் விமானத்தை வாங்க Saudi Arabia முடிவு செய்தது. மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் முக்கிய நாடாக உள்ள நிலையில் விமானப்படையை வலுப்படுத்தும் கட்டாயம் சவுதி அரேபியாவுக்கு உள்ளது. இதனால் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலிருந்தே Saudi Arabia அமெரிக்காவிடம் இருந்து எஃப் தேர்ட்டி ஃபைவ் ரக போர் விமானத்தை வாங்க விருப்பம் தெரிவித்தது. தொடர்ந்து Saudi Arabia மற்றும் அமெரிக்கா நாட்டின் பிரதிநிதிகள் பலகட்ட பேச்சுவார்த்தையை நடத்தினர். இந்த பேச்சுவார்த்தையை தொடர்ந்து அமெரிக்கா எஃப் தேர்ட்டி ஃபைவ் ரக போர் விமானத்தை சவுதி அரேபியாவுக்கு வழங்க ஒப்புக்கொண்டது. இது தொடர்பான அறிவிப்பு என்பது கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வெளியானது. ஆனால் அமெரிக்கா கூறியபடி எஃப் தேர்ட்டி ஃபைவ் ரக போர் விமானத்தை சவுதி அரேபியாவுக்கு வழங்கவில்லை, தொடர்ந்து இழுத்தடித்துக் கொண்டே இருந்தது. இதன் பின்னணியில் சில முக்கிய விடயங்கள் உள்ளன. அதாவது ஏமன் உள்நாட்டு போரில் Saudi Arabia தலையிட்டது, சீனாவுடன் ராணுவ ஒத்துழைப்பை Saudi Arabia அதிகரித்தது உள்ளிட்டவை முக்கியமானவை. இவை எல்லாவற்றுக்கும் மேலாக இன்னொரு விடயம் உள்ளது. அதாவது மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் இஸ்ரேல் உள்ளது. சுற்றி சுற்றி இஸ்லாமியர்களின் நாடுகள் அதிகம் உள்ள நிலையில் இஸ்ரேல் மட்டும் யூதர்களின் தேசமாக மத்திய கிழக்கில் உள்ளது. அதோடு இரு நாடுகளிடையே முக்கியமான ஒப்பந்தம் ஒன்று உள்ளது. அதாவது மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் அமெரிக்கா சார்பில் இஸ்ரேலுக்கு வழங்கப்படும் ராணுவ தளவாடங்கள் என்பது மற்ற நாடுகளை விட நவீனத்துவத்துடன் இருக்க வேண்டும் என்பதுதான் அந்த ஒப்பந்தமாகும். அதன்படி அமெரிக்காவின் எஃப் தேர்ட்டி ஃபைவ் ரக போர் விமானத்தை இஸ்ரேல் பயன்படுத்தி வரும் சூழலில் அதனை சவுதி அரேபியாவுக்கும் விற்பனை செய்வது என்பது இந்த ஒப்பந்தத்தை மீறும் வகையில் இருக்கும். இதனால் அமெரிக்கா தொடர்ந்து சவுதி அரேபியாவுக்கு F thirty five ரக போர் விமானத்தை விற்பனை செய்யாமல் இழுத்தடித்து வந்தது. இதனால் Saudi Arabia கடும் அதிருப்தி அடைந்துள்ளது. அமெரிக்காவிடமிருந்து ஐந்தாம் தலைமுறை விமானம் கிடைக்காததால் Saudi Arabia ரஷ்யா, சீனாவை நோக்கி நகரலாம் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இருப்பினும் அந்த நாடுகளும் விமானங்களை வழங்க யோசிக்கலாம். அதோடு ஒருவேளை ரஷ்யா சீனாவிடமிருந்து விமானம் வாங்கும் போது அமெரிக்காவின் உறவில் அது விரிசலை ஏற்படுத்தலாம் என்று Saudi Arabia நினைக்கிறது. ஏனென்றால் ரஷ்யா, சீனா உள்ளிட்ட நாடுகளுடன் அமெரிக்காவுக்கு மோதல் போக்கு உள்ளது. இருப்பினும் கூட தனது விமானப்படையை வலிமைப்படுத்தும் வகையில் வேறு முக்கிய முடிவை Saudi Arabia எடுத்துள்ளது. தற்போது Saudi Arabia தற்போது துருக்கியுடன் கைகோர்த்துள்ளது. அதாவது துருக்கி நாட்டின் கான் ஐந்தாம் தலைமுறை ஸ்டெல்த் போர் விமானம் வாங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. துருக்கியை எடுத்துக்கொண்டால் அந்த நாடும் தற்போதுதான் ஐந்தாம் தலைமுறை விமானம் தயாரிப்பை தொடங்கியுள்ளது. ட்ரோன் விமான தொழில்நுட்பத்தில் துருக்கி முன்னணியில் இருந்தாலும் கூட கடந்த ஆண்டு பிப்ரவரியில் தான் ஐந்தாம் தலைமுறை விமானத்தை துருக்கி தயாரித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுக்குள் இருபது விமானங்களை துருக்கி விமானப்படையில் சேர்க்க திட்டமிட்டுள்ள நிலையில் அந்த நாட்டிடமிருந்து ஐந்தாம் தலைமுறை விமானத்தை வாங்க Saudi Arabia முடிவு செய்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.